Two, three, four.
தேவனே உம் பலிபீடத்தில் என்னை தந்தேன் ஜீவ பலியாய். தேவனே உம் பலிபீடத்தில் என்னை தந்தேன் ஜீவ பலியாய். முழு இருதயத்தால் உம்மை துதிப்பேன், முழு இருதயத்தால் உம்மை துதிப்பேன். என்றென்றும் துதி உமக்கே, என்றென்றும் துதி உமக்கே. தேவனே உம் பலிபீடத்தில் என்னை தந்தேன் ஜீவ பலியாய். நன்றி நிறைந்த இதயத்துடன் இரு கரங்கள் உயர்த்திடுவேன். நன்றி நிறைந்த இதயத்துடன் இரு கரங்கள் உயர்த்திடுவேன். ஒத்தாசை வரும் பர்வதம் நீரே, ஒத்தாசை வரும் பர்வதம் நீரே. என்றென்றும் மகிமை உமக்கே, என்றென்றும் மகிமை உமக்கே. தேவனே உம் பலிபீடத்தில் என்னை தந்தேன் ஜீவ பலியாய். தேவனே உம் பலிபீடத்தில் என்னை தந்தேன் ஜீவ பலியாய்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துவதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். தியானம் ஒன்று. இந்த தியானத்தை குறித்து பேசும்படியாக ஆவியானவர் என்னோடு கூட திட்டமாய் பேசியதற்காக கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த தியானத்திற்கென்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய வசனம் யோவானுக்கு எழுதிய நற்செய்தி நூல் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் இரண்டாவது வசனத்தை நாம் ஆதாரமாக எடுத்துக்கொள்ள போகிறோம். விசேஷமாய் இந்த வசனம் அநேக முறை வாசித்திருப்போம், அநேக முறை கேட்டிருப்போம், அநேக பிரசங்கிமார்கள் இதை பிரசங்கித்திருப்பார்கள். எனவே இந்த நாளில் நாமும் அதை சற்று கூர்ந்து கவனிக்கும்படியாக ஆண்டவர் எனக்கு கொடுத்த நல்லதொரு வாய்ப்புக்காக நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக.
உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம் என்று ஆண்டவர் விரும்புவதாக. ஒருவேளை கலக்கம், ஒருவேளை தயக்கம், ஒருவேளை பயம் நம்மை சூழ்ந்திருக்கிற காரியங்களை பார்க்கும்போது இருதயம் பலவீனப்பட்டு போய்விடுகிறது. இருதயத்தில் ஒரு பெரிய கலக்கம் வந்திருக்கிறது. வாங்கிய கடனை திருப்பி கொடுக்கப்படாவிட்டாலே ஒரு பெரிய கலக்கம் நம்மை சூழ்ந்து கொள்கிறது. எனக்கு அருமையானவர்களே, எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக. இருதயம் மகா திருக்குள்ளதும் கேடு நிறைந்ததுமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவன் விசுவாசித்தால் அவன் இருதயத்தின் பயங்கள் அற்று போகும். உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக. தேவனிடத்திலும் விசுவாசமாய் இருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாய் இருங்கள். பிதாவினிடத்தில் விசுவாசமாய் இருங்கள், இயேசு கிறிஸ்துவிடத்திலும் விசுவாசமாய் இருங்கள். ஏனெனில் விசுவாசம் அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கைக்குரியதாய் இருக்கிறது. எனவே விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், விசுவாசிக்கிறவனுக்கு கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஒருவன் கடுகளவு விசுவாசித்தால் அவன் தேவனுடைய மகிமையை காண முடியும் என்று வேதம் நமக்கு தெளிவாக்க சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. இரண்டாவது வசனத்திற்குள் கடந்து போக போகிறோம். தயவு செய்து வேத புத்தகத்தை எடுத்து பக்கம் நூத்தி நாற்பத்தி ஒன்பது புதிய ஏற்பாட்டிலே வேத புத்தகத்தை கையில் எடுக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் திட்டமாய் நம்மளோடு கூட பேசுவார். வசனம் இரண்டு, என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. ஆமேன், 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 ஆமேன். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. Praise the Lord. இங்கு ஒரு வாசஸ்தலத்தில் வாசம் பண்ணுகிற நாம், ஆனால் பிதாவினுடைய வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் மூலமாக தெளிவுபடுத்துகிறார். அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருக்க சொல்லியிருப்பேன், உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். அப்படி இல்லாதிருந்தால் நான் சொல்லி இருக்க மாட்டேன். உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். அந்த ஸ்தலத்திலே வாசம் பண்ணுவதற்கே உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. கடவுளிடத்தில் ஒரு பெரிய விசுவாசத்தோடு, பெரிய நம்பிக்கையோடு, ஆண்டவரே அந்த ஸ்தலத்திலே நானும் வந்து அரசாள வேண்டும் என்று. அதோடு மாத்திரமல்ல, அநேகரை ஆயத்தமாக்கி, அநேகரை ஆயத்தப்படுத்தி, ஆயத்தப்படுத்துகிற ஒவ்வொருவரும் அந்த ஸ்தலத்திலே வந்து அமர வேண்டும் என்கிறது பிதாவினுடைய சித்தமாய் இருக்கிறது, இயேசு கிறிஸ்துடைய சித்தமாயும் இருக்கிறது. எனவே உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக.
ஆமேன். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் நாம் அனைவரோடும் கூட சதா காலங்கள் ஆசீர்வாதத்தோடு நிலைத்திருப்பதாக. ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.